இந்திய கடல்சார் வாரத்தையொட்டி மும்பையில் நடைபெறும் கடல்சார் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று உரையாற்றுகிறார். இந்திய கடல்சார் வாரத்தில் 85க்கும் மேற்பட்ட நாடுகளும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் 500க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்களும் பங்கேற்கின்றனர். இன்று மாலை உலகளாவிய கடல்சார் தலைமை நிர்வாக அதிகாரி மன்றத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமை தாங்க உள்ளார். கடந்த திங்களன்று தொடங்கிய 5 நாள் கடல்சார் வார மாநாட்டில் துறைமுக உள்கட்டமைப்பு, பசுமை ஆற்றல் மற்றும் பாதுகாப்பு, பசுமை ஆற்றல், கப்பல் கட்டுமானம் ஆகியவற்றில் கொள்கை வகுப்பாளர்கள், சிந்தனை தலைவர்கள் மற்றும் கடல்சார் நிபுணர்களின் விவாதங்கள் நடைபெறுகின்றன. தொழில்நுட்பம், புதுமை மற்றும் நிலைத்தன்மையால் இயக்கப்படும் நீல பொருளாதாரத்திற்கான நாட்டின் உறுதிப்பாட்டை இந்திய கடல்சார் வாரம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியா ஐரோப்பியா ஒன்றியம் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவேற்றும் விதமாக ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக மற்றும் பொருளாதார பாதுகாப்பு ஆணையர் மரோஸ் செஃப்கோவிச்சுடன் மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை நடத்தினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக இருந்ததாக தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான வணிகத்தை ஆதரிக்கும் ஒரு சமநிலையான மற்றும் வலுவான ஒப்பந்தத்திற்கு இந்த விவாதங்கள் அடித்தளமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்று முதல் முறையாக சொந்த ஊருக்கு வருகை புரிந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு முதல் முறையாக நேற்று தனது சொந்த ஊரான திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த ராதாகிருஷ்ணனுக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் கொடிகாத்த திருப்பூர் குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், திருப்பூரிலிருந்து துணை குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டது திருப்பூருக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த பெருமை என்று தெரிவித்தார். மேலும் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தார். தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு உரத் தேவையை பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மத்திய ரசாயன அமைச்சர் JP நட்டாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16 முதல் தொடங்கியுள்ளதாலும் அனைத்து முக்கிய நீர்த்தேக்கங்களிலும் தண்ணீர் இருப்பதாலும் சம்பா பருவத்தில் அதிகபட்ச நெல் சாகுபடி பரப்பளவில் உற்பத்தி செய்திட விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக கூறியுள்ளார். இதனால் நவம்பர் மாதத்தில் உரங்கள், குறிப்பாக யூரியாவின் தேவை அதிகரிக்கும். சம்பா நெல் பரப்பளவு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக மக்காச்சோளம், உளுந்து, பச்சை பயிறு, நிலக்கடலை மற்றும் கரும்பு போன்ற பிற பயிர்களின் சாகுபடியும் மாநிலம் முழுவதும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நடப்பு சம்பா பருவத்தில் பயிர் சாகுபடி பல்வேறு சாதகமான காரணிகளால் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் நேரடி உரங்களுக்கான தேவை, குறிப்பாக யூரியாவுக்கான தேவை வரும் நாட்களில் பெருமளவில் அதிகரிக்கும் என முதலமைச்சர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் தொடர்பாக இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க திமுக, அதிமுக உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட 12 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படவுள்ளது. இதற்கான படிவங்களை அச்சிடும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல் படி மாநில அளவிலான அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று மாலை சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளான பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய தேசிய காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், தேசிய மக்கள் கட்சி ஆகிய 6 கட்சிகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளான திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், தேமுதிக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட 6 கட்சிகள் என மொத்தம் 12 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி மாதத்தில் அதிமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் தேர்தல் பிரச்சார பயண கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். கூட்டத்திற்கு முன்னதாக விராலிப்பட்டி கிராமத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்றார். கிராம சபை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்களுக்கு பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி பலம் பெறுவதைக் கண்டு தேர்தல் தோல்வி பயம் வந்துவிட்டதாக கூறினார். மேலும் வரும் ஜனவரி மாதம் புதிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்றும் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.